அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி கூடாக உங்கள் இல்லங்களுக்குள்ளும் உங்கள் உள்ளங்களுக்குள்ளும் வருவதில் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். ஒரு புத்தகத்தோட தலைப்பு வித்தியாசமாக இருந்துச்சு, failure back door to success, வெற்றியின் பிற்கதவு தோல்வியின். இயேசுவுக்கு 12 அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க. அதில் ஒரு ஆளோட பேர் பேதுரு. அவர் தான் என்னது ஒரு டக்குன்னு அவசரப்பட்டு பேசக்கூடிய ஒரு ஆள். இயேசு தான் சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னால் பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, பேதுருவோட பேர் சீமோன் தான் உண்மையான பேர், இயேசு வச்ச பேர் பேதுரு. சீமோனே சீமோனோ, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்தேன்றான். சாத்தான் உன்னை சோதிக்க அனுமதி கேட்டா, சோதிக்க போகிறான், நீ விழ போகிற, எழும்பின பிறகு சகோதரரை பலப்படுத்துன்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். டக்குன்னு பேதுரு சொல்கிறான். அதற்கு அவன், ஆண்டவரே, காவலிலும் சாவிலும் உண்மை பின்பற்றி வர, ஆண்டவரே சத்தாலும் சாவேனே தவிர உங்களை நான் மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இயேசு சொல்கிறாரு, இயேசு அவனை நோக்கி, பேதுரு, இன்றைக்கு சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதே 3 தரம் மறுதளிப்பாய். இன்னைக்கு சேவல் கூவுறதுக்கு முன்னால் 3 தரம் என்ன தெரியான்னு சொல்ல போகிறேன். அவன் நம்ப மாட்டான். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நல்ல நம்பிக்கையாக இருந்தான், இயேசுக்காக நான் ஏதாவது செய்வேன். ஆனால் என்ன நடந்துச்சு? இயேசுவை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க சிலுவையில் அறையிறதுக்காக. அதுக்கு முன்னால் விசாரணைகள் நடந்து கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் பிரதான ஆசாரியன் தான் விசாரணைகள் நடத்துகிற ஒருத்தர் முதல்ல, பிறகு தான் பிளாத்துட்டை கொண்டு போகிறாங்க, ஏரோது பிளாத்துட்டெல்லாம் கொண்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் பேதுரு பின்னுக்கால் ஒளிஞ்சு போயிட்டு தெரியாத ஒரு ஆள் மாதிரி உள்ளுக்கு போயிட்டு உட்கார்ந்துரு, தூரத்தில் பின் சென்றான். அவங்க ஒரு முற்றத்திட்ட நடுவில் நெருப்பை மூட்டி அதை சுற்றி உட்கார்ந்துருக்கும். பேதுரும் இயேசுவோட தனக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி போயிட்டு உட்கார்ந்துருக்கிறான். அப்புறம் வேலைக்காரி பேதுருவை பார்த்துட்டு இவரை இயேசுவோட பார்த்துருக்கிறேன்னு சொல்லி நினைக்க போயிட்டு என்ன செய்யறா? அப்பொழுது ஒரு வேலைக்காரி அவனை நெருப்பண்டையிலே உட்கார்ந்துருக்கிறதை கண்டு அவனை உற்று பார்த்து கிட்ட போயிட்டு பார்த்து, இவனும் அவனோட இருந்தான்னு சொல்லி இயேசுவோட இவனும் இருந்தான். டக்குன்னு பேதுரு அப்செட் ஆகி அதற்கு அவனை அறிய என்று மறுதளிக்கிறான். எனக்கு அவரை தெரியான்னு சொல்கிறான். சில சில கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வேறொருத்தன் அவன்கிட்ட வந்து, நீயும் அவங்கள ஒருவன் தான். பேதுரு வந்து, மனுஷனே நான் இல்லை, அவரோட நான் இருக்கல, எனக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை மாதிரி சொல்கிறான். ஒரு மணி நேரத்துக்கு பின்பு வேறொருத்தன் அவனை பார்த்து, மெய்யாகவே இவனும் அவனோட இருந்தான், இவன் கலிலேயன்னு சொல்லி அவன் சாதிச்சான். அவன் பேதுரு சொல்கிறான், என்ன மனுஷனே நீ சொல்கிறத நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு விளங்க, எனக்கு தெரியாது, எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு 3 முறை மறுதளிக்கிறான். அந்த நேரத்தில் அப்பொழுது கர்த்தர் இயேசு அவனை திரும்பி பார்க்கிறார். பேதுருவை நோக்கி பார்த்தார். சேவல் கூவுறதுக்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதளிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைவு கூர்ந்து, பேதுரு வந்து முதல்ல நான் ஆண்டவருக்காக உயிரையும் கொடுப்பேன்னா கடைசி ஆண்டவரை மறுதளிச்சிட்டான். இன்னொருத்தர் யூதாஸ், இயேசுவுக்கு இருந்த இன்னொரு சீஷன். அவன் பார்த்தா இயேசுவோடு இருந்த வாழ்க்கையில் முன்னேறிடலாம், அவர் ராஜ்யத்தை அமைப்பார், எனக்கு பதவி கிடைக்கும்னு உலக ரீதியாக நினச்சிருந்தான். இயேசு இந்த உலகத்துக்குரிய ராஜ்யத்தை அமைக்க வரையில்லை. அவனுடைய நம்பிக்கை வந்து நிராசையாக போனப்புறம் அவன் என்ன செய்கிறான், 30 வெள்ளி காசுக்கு இயேசுவை காட்டி கொடுக்குறான். இப்போ இயேசுவை கொலை செய்ய போனால் நான் அவன் அப்செட் ஆகி போயிட்டு சொல்கிறான், அவரை விட்டுருங்க, காசை திருப்பி தந்துடே கொடுக்கலான்றாங்க. கடைசி அவன் என்ன செய்வான், வருந்துறான், மனம் வருந்துறான், மனம் திரும்ப இல்லை. பேதுரு வந்து மனம் வருந்தினது மட்டும் இல்லை, மனம் திரும்பினான், மனம் திருந்தினான். ஆனால் யூதாஸ் வந்து மனம் வருந்தினான், மனம் திரும்ப இல்லை, தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி கொண்டான். பேதுரு மனம் திரும்பி திரும்ப வந்தான். அவன் தவறு செய்த விழுந்தான், ஃபெயில் பண்ணா உண்மை தான், தோல்வி அடைஞ்சான், திரும்ப எழும்பி நடந்ததை நான் காண்றோம். தாவீதுன்னு ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில் 2 தர விழுந்து போகிறான், ஆனால் திரும்ப எழும்புறான். எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ரகசியம் என்னன்னா, 7 தரம் விழுந்தும் 8ஆம் தரம் எழும்புறதுன்னு சொல்லி பாலோ கோயிலோன்னு ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் சொல்கிறாரு, விழாம வாழ்றது கஷ்டம், ஆனால் விழுமாட்டோன்னு ரொம்ப கவனமாக இருந்தாலும் நாங்கள் விழாமல் இருந்தாலும் எங்களோட வாழ்க்கை அது வாழ்க்கையாக இருக்காது, வாழ்கிற வாழ்க்கையாக இருக்காதுன்னு. பாவத்தில் விழக்கூடாது, கவனமாக இருக்கணும். அப்படி விழுந்தால் எழும்பிடணும். சில காரியங்களை முயற்சிக்கும் போது தோல்விகள் வரலாம். தோல்வி இல்லாமல் வெற்றி காண முடியாது. பாவத்தில் விழுந்து தோல்வி அடைகிறது வேற, நாங்கள் சில இதுகளை ட்ரை பண்ணி தோல்வி அடைகிறது. பாவத்தில் விழுந்து நான் என்ன விழாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லி பாவத்துக்குள்ளே போகக்கூடாது. விழுந்தா எழும்புவோம். யாரோ சொன்னால் கடவுள் அறிஞ்சோரால் பாவத்துக்குள்ளே விழுறதும் கடவுள் அறியாதோரால் பாவத்துக்குள்ளே விழுறதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு பண்டிக்குட்டியும் ஆட்டுக்குட்டியும் சேத்துல விழுற மாதிரியா. ஆட்டுக்குட்டி சேத்துல வந்தால் டக்குன்னு வெளியே வந்துடும், பண்டிக்குட்டி சேத்துல விழுந்தால் நல்ல சுகமாக இருக்கும். தாமஸ் அல்வா எடிசன் அந்த விஞ்ஞானி என்ன சொல்கிறாரு, அவர் நிறைய தர ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனையோ தர தோல்வி அடைஞ்சிட்டார். கிட்டத்தட்ட 2774 தடவை தோல்வி அடைஞ்சார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் தோல்வி அடையலை, எது வேலை செய்யாதுன்னு 10,000 வழிகளை கண்டுபிடிச்சேன். எங்களோட வாழ்க்கையில் சரியான தீர்மானங்கள் எடுக்க அனுபவங்கள் உதவும். அனுபவங்கள் எங்களுக்கு தாரது தோல்விகள். ஆப்ரஹாம் லிங்கன் அவரை நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 2 முறை வியாபாரத்தில் தோல்வி அடைஞ்சார். சரியா, அவருடைய காதலியை இழந்தார். 8 தடவை தேர்தலில் தோல்வி அடைஞ்சார். ஸோ ஒரு இடத்துல மனமுறிவு அடைஞ்சு போயிட்டார், மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி போயிட்டார். ஆனால் கைவிட இல்லை, திரும்ப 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 போராடினார். 1832 தன்னோட தொழிலை இழந்தார். எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சார் 1832. பிஸ்னஸில் தோல்வி அடைஞ்சார் 1833. 1834 திரும்ப எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சார். அவர் விரும்பின காதலி மறிச்சு போனார். மன அழுத்தத்துக்கூடாக போனார். சபாநாயகர் போட்டியில் தோல்வி அடைஞ்சார். காங்கிரஸ் சபாநாயகர் பதவிக்கான நியமனத்தில் தோல்வி அடைஞ்சார். தொடர்ந்து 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 தோல்விகளை சந்தித்தவர் 1860.
ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டார். பல தோல்விகளை கடந்து கடைசியாக சிறந்த ஒரு ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டார். தோல்விகளால் தோற்கடிக்கப்படாதவனே வெற்றியாளன். எத்தனை முறை விழுந்தாலும் எழும்புங்க, எத்தனை முறை தவறுனாலும் திரும்ப எழும்புங்க. அதுக்காக ஒரு ஆளை லவ் பண்ணுறேன், அவருக்கு விருப்பம் இல்லாட்டி தொடர்ந்து விரட்டி கொண்டிருக்கவன் அந்த காரியத்துக்கு நான் சொல்ல இல்லை. மற்ற நல்ல விஷயங்களை எத்தனை முறை விழுந்தாலும் எழும்புங்க. ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸை ஸ்டார்ட் பண்ணவர். 20 வயசில் அவர் என்ன செய்தார்? அவர் ஆப்பிள் நிறுவனத்தை அவர் ஸ்தாபித்தவர். $2 2 பில்லியன் கம்பெனியாக மாறி 4000 தொழிலாளர்கள் அங்கே இருந்தாங்க. அவர் வந்து தண்ட மெக்கின்டாஷ் என்ற ஒரு சிறந்த படைப்பை வெளியிட்டார். 30 வயசில் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவர் ஸ்தாபித்த நிறுவனமே அவரை தூக்கி வெளியே போட்டுட்டு எவ்வளோ கஷ்டம், அப்படியே நிலை உழைஞ்சு போயிட்டார். என்ன செய்கிறேன்னு தெரியாத நிலையில் இருக்கும் பொழுது அவர் சார், நான் என்னத்தை விரும்பி செய்கிறேனோ அதை தொடர்ந்து செய்ய போகிறேன்னு தொடர்ந்து செய்தார். அவர் நெக்ஸ்ட்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் பிக்ஸ்டார்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணார். அவர் போயிட்டு அவர் என்ன செய்தார்? அந்த கம்ப்யூட்டர் அனிமேட்டட் ஃபீச்சர் ஃபில்ம் அந்த செய்கிறத கண்டுபிடிச்சார். எப்படி அந்த அனிமேஷனை பாவிச்சு ஃபீச்சர் ஃபில்ம் உருவாக்கலாம்னு அந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சார். இன்றைக்கும் அவரோட ஸ்டூடியோ தான் பெஸ்ட் ஸ்டூடியோவாக இருக்குது அந்த துறையில். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, நிலைமை மாறி அந்த நெக்ஸ்ட் கம்பெனி அவரோட கம்பெனியை திரும்ப அவரோட பழைய நிறுவனம் வாங்கிட்டு இவர் திரும்பவும் தன்னுடைய பழைய கம்பெனிக்குள்ளே வரக்கூடிய அவர் சொல்கிறார், என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த சிறந்த காரியம் என்னன்னா, நான் உருவாக்கின கம்பெனி என்னை தூக்கி வெளியே போட்டதுன்னு. அப்படி இல்லாட்டி நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன்னு. ஆகவே நாங்கள் வந்து தோல்விகளால் தோற்கடிக்கப்படாமல் முன்னேறி செல்வோம். எத்தனை முறை விழுந்தாலும் எழும்புவோம். எத்தனை முறை முயற்சி தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப எழும்புவோம், முன்னேறுவோம். இயேசுவை பொறுத்தவரை தோல்வி முடிவல்ல. நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் திரும்ப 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 உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க அவர் தயாராக இருக்கிறாரு. ஆண்டவரால் முடியும். ஒரு கீழான நிலைமையிலேருந்து ஒரு மேலான நிலைமைக்கு திரும்ப கொண்டார். எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்ச சூழ்நிலையிலும் ஒரு புதிய ஆரம்பத்தா, ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்க ஆண்டவரால் முடியும். ஆகவே தோல்விகளால் சோர்வடைய வேணா. உங்களோட வியாபாரத்தில் தோல்வின்னு சோர்வடைய வேணா. உறவு முறைகளில் தோல்வின்னு சோர்வடைய வேணா. தொழிலில் சாதிக்க தவறிட்டேன்னு தோல்வி அடைய வேணா. திரும்ப முயற்சியுங்க, முறைகளை மாற்றுங்க, செய்கிற முறைகளை மாற்றுங்க, மற்றவங்களோட ஆலோசனை எடுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபியுங்க. ஆண்டவர் உங்களை தோல்விகளுக்கு கூடாக கொண்டு வந்து வெற்றியை உங்களுக்கு கொடுப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே சுவாமி, ஆண்டவரே பேதுருவுக்கு தாவீதுக்கு மறுவாய்ப்பை கொடுத்தீர் ஆண்டவரே. அதே மாதிரி தோல்விகளால் துவண்டு போயிருக்கிற மக்களை நீர் உற்சாகப்படுத்தும், வெற்றியை கட்டளையிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.